தீராத ஒத்த தலைவலி உள்ளவங்க கவனமாக பாருங்கள். இதுதான் குளவி கூடு, மண்ணில் கட்டக்கூடிய குளவி கூடு. ஸோ இப்போ இந்த குளவி கூடை இப்போ நான் உங்கள் கண்ணு முன்னாடி பிக்கிறேன், தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே, குளவி போயிருச்சு, தெரியுது இல்லைங்களா? இந்த மண்ணில் பத்து போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா தீராத ஒத்தை தலைவலி தீரும். எங்கள் பாட்டி இதில் தான் எனக்கு சின்ன வயசில் வந்தப்போ போட்டு தீர்த்து கொடுத்தாங்க. ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ தை மாதம் வரப்போகுது, மார்கழியில் எல்லாம் அற்றை அடிப்போம். ஸோ அப்போ ஓட்டு வீட்டில் கண்டிப்பாக இருக்கும், டெரஸு வீட்லேயும் இந்த மாதிரி இருக்கும். விடுங்க. இதோ இந்த மண்ணில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து பத்திரமா போட்டு வச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு தலைவலி இல்லை. தலைவலி இருக்கிறப்போ இதை பயன்படுத்தி பத்து போட்டோம்னா அற்புதமாக தீரும். உங்கள் வீட்டு பாட்டி தாத்தா கிட்ட கேளுங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, தீராத ஒத்த தலைவலி தீர்றதுக்கு எப்படி சொல்லுங்க, குளவிக்கூடு மண்ணில் கட்டணும். ஓகே, இதுக்குள்ளே பச்சையாக புழு இருந்தாலும் சரி தூக்கி போட்டுட்டு அரைச்சி போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்னும் எங்கள் பாரம்பரியத்தில் எங்கள் பாட்டி தாத்தா பின்பற்றுறதுலேருந்து நான் பின்பற்றுற வரைக்கும் இருக்கக்கூடியதை வைக்கிறேன். வேணுன்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.